ஹலோ நண்பா, இன்றைக்கான வீடியோ நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, ஜேம்ஸ் அப்படிங்கிற ஒரு ஆள் வந்து அமெரிக்காவில் வந்து ஒரு பிரபலமான கம்பெனிலேருந்து ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கிறாரு. அவங்க கம்பெனியில் வந்து சடனாக வந்து என்ன செஞ்சாங்க அப்படின்னா, வெளிநாட்டில் அவங்களுக்கு வந்து ஒரு மீட்டிங் வந்து வைக்கிறாங்க. அப்படி மீட்டிங் வைக்கும் போது இந்த ஒரு கம்பெனிலேருந்து பர்டிகுலராக யாராவது ஒரு ஆள் போகணும். அப்படி போகிற ஆட்களுக்கு நாங்கள் வந்து இன்க்ரிமெண்ட் கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லி சொல்லும் போது ஜேம்ஸ் அப்படிங்கிற ஒரு ஆள் மட்டும் முன் வராரு. மித்த யாருமே வந்து முன் வர மாட்டேன்ட்டாங்க. ஸோ அதை பார்த்துக்கு அடுத்து மேனேஜர் வந்து அந்த ஜேம்ஸை பற்றின ரொம்ப வந்து பெருமைப்பட்டுட்டு ஸோ அவர் வந்து வெளிநாட்டுக்கு வந்து அனுப்பி வைக்கிறாங்க மீட்டிங் விஷயமா. ஸோ அவர் வந்து மூணு நாள் மீட்டிங் விஷயமா வந்து நிறைய ட்ரெஸ்லாம் பேக் பண்ணி ஃப்ளைட்டில் ஏறி அமெரிக்காவில் வந்து போய் இறங்கிட்டாரு. அப்படி இறங்கினதுக்கப்புறம் வந்து ஏதாவது ஒரு ஹோட்டலில் வந்து இன்றைக்கி நைட் வந்து நம்ம ரூம் எடுத்து தங்கிடுவோம், நாளைக்கு காலைல மீட்டிங் இருக்குல்ல, ஸோ அதனால நைட் எங்கேயும் அலைய வேண்டாம் அப்படின்னு சொல்லி நினச்சி அவர் வந்து ரூம் வந்து புக் பண்ணுறாரு. அப்படி ரூம் புக் பண்ணும்போது அந்த அந்த ஊரில் வந்து அது வந்து அந்த காலத்தில் பிரபலமான ஹோட்டல், இப்போ வந்து யாருமே வந்து தங்காத ஹோட்டல். ஸோ அந்த ஒரு ஹோட்டலில் வந்து அந்த ஹோட்டலோட ஹிஸ்ட்ரி என்னன்னு சொல்லி தெரியாமல் அந்த ஒரு ஹோட்டலில் வந்து ரூம் எடுக்கிறதுக்காக போகிறாங்க. அப்படி போகும்போது எனக்கு வந்து செகண்ட் ஃப்ளோர் தேர்ட் ஃப்ளோர்லாம் ரூம் வேண்டாம், எனக்கு வந்து ஃபர்ஸ்ட் ஃப்ளோர்லேயே வந்து சிங்கிளாக இருக்கிற மாதிரி ஒரே ரூம் மட்டும் தாங்க அப்படின்னு சொல்லி சொல்லும் போது ஸோ ரிசப்ஷனில் இருக்கிற ஆட்கள் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் ஒரே ஒரு ரூம் மட்டும் தான் சார் வேக்கன்ட் இருக்குது, மித்த எல்லா ரூம்லேயும் வந்து ஆட்கள் இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி சொல்லும் போது அந்த சிங்கிளான ரூமு சுற்றி வந்து ரெண்டு ரூமில் வந்து யாருமே இருக்கக்கூடாது, ரொம்ப அமைதியாக இருக்கணும். ஸோ அந்த மாதிரி ரூம் எதுவும் அப்படி எதுவும் இருந்தால் தாங்க, நான் எனக்கு வந்து எதுவுமே பிரச்சனை கிடையாது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அதை கேட்டதுக்கப்புறம் வந்து ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் லாஸ்ட் கார்னரில் வந்து ரூம் வந்து கொடுக்குறாங்க. அப்படி ரூம் கொடுக்கும்போது ஃபர்ஸ்ட் ஒரு ரூம் இருக்குது, அந்த ரூமுக்கு அடுத்து தான் வந்து அந்த ரூம் இருக்குது. ஃபர்ஸ்ட் இருக்க ரூம் வந்து பார்க்கும்போது அந்த ரூமில் வந்து டோர் நம்பரே இல்லை. அதை பார்த்துக்கு அடுத்து ரொம்ப ஆச்சரியத்தில் இருந்தார். என்ன ஸ்டார்டிங்கில் ஒன்ல ஆரம்பிச்சு நம்ம டென் வேற ரூம் இருக்குது, அப்படி இருக்கும்போது நைனுக்கும் டென்னுக்கும் நடுவில் ஒரு எம்டி ரூம் வந்து இருக்குது, இது என்ன ரூம் அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, சார் நீங்கள் தான் வந்து ரொம்ப அமைதியான ரூம் வேணும்னு சொல்லி சொன்னீங்க, இந்த பத்தாம் நம்பர் ரூம் வந்து ரொம்ப பீஸ்ஃபுல்லாக இருக்கும், ஸோ அதனால நீங்கள் இந்த ரூமில் தங்குங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஸோ அந்த ஒரு ஆள் வந்து அந்த ரூம்ல வந்து தங்குறாரு. தங்கி முடிச்சதுக்கு அப்புறம் வந்து சாப்பாடுலாம் சாப்பிட்டு முடிச்சுட்டு சரி ரைட்டு வா நம்ம தூங்குவோம், காலையில மீட்டிங் எந்திக்கணுமே சொல்லிட்டு அந்த ஆள் நல்லா படுத்து தூங்கிட்டு இருக்கும்போது சடனாக வந்து ரூமுக்கு வெளியே வந்து யாரோ வந்து கத்துற மாதிரி வந்து சவுண்டு கேட்குது. என்னடா இது ரூமுக்கு வெளியே வந்து யாரோ வந்து கத்துற மாதிரி சவுண்டு கேட்குது, மணியும் வந்து பன்னெண்டே காலுக்கு மேலே ஆகிக்கிட்டு இருக்குது, இந்த நேரத்தில் யார் கத்திக்கிட்டு இருக்கா அப்படின்னு சொல்லி ரூமுக்கு வெளியே வந்து போறாரு. ரூமுக்கு வெளியே போனதுக்கப்புறம் ரூம் வராண்டால வந்து பார்க்குறாரு. வராண்டால வந்து யாருமே இல்லவே இல்லை. அப்புறம் எப்படின்னா வந்து இந்த சவுண்டு வந்து கேட்குது அப்படின்னு சொல்லி ஸோ ஒருவேளை எல்லா ரூம்லேயும் வந்து கேட்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் என்ன செஞ்சார் அப்படின்னா, ஸ்டார்டிங்ல இருந்து ரூம்ல வந்து எல்லாமே செக் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காரு. அப்படி செக் பண்ணி வந்துட்டு இருக்கும்போது எந்த ரூம்லயும் வந்து எந்த விதமான சவுண்டு கேட்கவே இல்லை. அட்லாஸ்ட் அவர் ரூம் பக்கத்துல எந்த ரூம்ல வந்து நம்பர் பிளேட் இல்லையோ அந்த ரூம்ல வந்து பயங்கரமா வந்து சவுண்டு கேட்க ஆரம்பிக்குது. அவர் வந்து கதவை தட்டிட்டு யார் உள்ள இருக்கீங்க, உங்களுக்கு என்ன பிரச்சனை, எதுக்கு நைட் நேரம் கத்திக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அந்த ரூம்குள்ள இருந்து வந்த வாய்ஸ் வந்து அப்படியே வந்து ஸ்டாப் ஆகுது. ஸோ என்ன இது, நம்ம கதவை தட்டினோடனே சத்தம் வந்து நின்றுச்சு, அந்த ரூம்குள்ள யார் இருக்கா அப்படின்னு சொல்லி பார்ப்போம் அப்படின்னு சொல்லி கதவை ஓப்பன் பண்ண நினைக்கிறாரு. கதவை வந்து உள்புறமா வந்து யாரோ வந்து லாக் பண்ணி வச்சிருக்காங்க. என்னடா இது, காலையில நான் வந்து வெயிட்டர்கிட்ட கேட்கும் போது இந்த ரூம்ல யாருமே இல்லை, நாங்கள் வந்து ஸ்டோர் ரூமா யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லி சொன்னவர் இப்போ திடீர்னு இந்த கதவை வந்து நம்ம திறக்கணும்னு நினைக்கும் போது லாக் உள் விதமா யாரோ வந்து லாக் பண்ணிருக்காங்க. அது மட்டும் இல்லாம ரூம்குள்ள இருந்து பயங்கரமா வந்து கத்துற மாதிரி சவுண்ட்லாம் வந்து கேக்குது அப்படின்னு சொல்லிட்டு அந்த சாவி போடுற ஹோல் வழியா வந்து பாக்குறாரு, உள்ள எதுவும் இருக்கா அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது தூரத்தில் வந்து ஒரே ஃபர்னிச்சர் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் நிறைய கபோர்டில் வந்து புக்ஸ் எல்லாம் வந்து அடுக்கி வச்ச மாதிரி வந்து இருக்குது. இடம் பார்க்கறதுக்கு வந்து ரொம்ப தூசியாக வந்து இருந்துட்டு இருக்குது. இதை பார்த்ததுக்கப்புறம் உள்ள யாரும் இருந்திருக்க மாட்டாங்க. மேபி நம்ம தூக்க கலக்கத்தில் இருக்கனால வேற எங்கேயோ கேட்ட சவுண்ட் வந்து அந்த ரூம்குள்ள இருந்து கேட்ட மாதிரி நம்மளுக்கு தெரிஞ்சிருக்கும் அப்படின்னு சொல்லி அந்த ரூம்குள்ள போய் அகைன் வந்து படுத்து தூங்குறாரு. தூங்கும் போது மறுநாள் காலையில எந்திக்கிறாரு. மறுநாள் காலையில எந்திரிச்ச உடனே அந்த நாளுக்குள்ள மீட்டிங்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் வந்து ஊர்ல இருக்கிற மக்கள்லாம் வந்து இவர் பர்டிகுலரா இவர் மட்டும் அந்த ஹோட்டல்ல இருந்து வெளியே வரும்போது எல்லாரும் வந்து ஆச்சரியமா வந்து பார்த்துட்டு இருக்காங்க. எதுக்கு அப்படின்னா அந்த ஹோட்டல்ல வந்து இது வேற யாருமே ஸ்டே பண்ணவே இல்லை. ரிசப்ஷன்ல வேலை பார்க்கக்கூடிய ஆட்களா இருக்கட்டும், இல்லைனா இப்போ இவர் தங்கியிருக்காருல, ஸோ இவங்க ரெண்டு பேர் மட்டும்தான் அந்த ஒரு ஹோட்டல்ல வந்து இருக்கிறாங்க. அதை பார்த்துக்கு அடுத்து வந்து ஊர் மக்கள்லாம் பயந்து போய் நீங்க எதுக்கு இந்த ஒரு ஹோட்டல்ல தங்கியிருக்கீங்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, ஒன்றும் இல்லை, நான் ஆஃபீஸ் மீட்டிங்காக வந்து நான் மூணு நாளாக வந்திருக்கேன், ஸோ அதனால இங்கே தங்கியிருக்கேன். எங்கே தங்கியிருக்கீங்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் லாஸ்ட் ஒரு எம்டி ரூமுக்கு அப்புறம் ஒரு room இருக்குது, அந்த ரூம்ல தான் ஸ்டே பண்ணியிருக்கேன்னு சொல்லி சொல்லும் போது இவங்க கிட்ட அதுக்கு அடுத்த வார்த்தை வந்து மக்கள் பேசுறதுக்கு பயந்து போய் அந்த ஒரு இடத்த விட்டு காலி பண்ணி போறாங்க. அவருக்கு வந்து ஒண்ணுமே புரியவே இல்லை. எதுக்கு நம்ம மக்கள் வந்து நம்மளை பார்த்தோன்னே பயந்து வர்றாங்கன்னு சொல்லிட்டு அவரும் வந்து எதுவும் கண்டுக்கவே இல்லை. மீட்டிங்ல இருந்த ஸ்ட்ரெஸ்ல வந்து அப்படியே வந்து அகைன் வந்து படுத்து தூங்குறாரு. அகைன் நைட் ஆகுது, சாப்பிட்றாரு, திரும்பி டிவி பார்க்குறாரு, தூங்குறாரு. திருப்பியும் அதே மாதிரி சத்தம் வந்து நைட் வந்து பன்னெண்டே காலுக்கு மேலே கேட்க ஆரம்பிக்குது. உடனே room விட்டு வெளியே வந்து எல்லா ரூம்லயும் வந்து செக் பண்ணிட்டு இருந்தாரு. அப்படி செக் பண்ணிட்டு இருக்கும்போது நேற்று எந்த ரூம்ல இருந்து சவுண்டு கேட்டுச்சோ அதே ரூம்ல இருந்து தான் வந்து இப்போ வந்து சவுண்டு கேட்க ஆரம்பிக்குது. அந்த room வந்து பயங்கரமா தட்டு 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 தட்டுறாரு. சவுண்டு வந்து சடனா வந்து ஸ்டாப் ஆகுது. அவர் அதுக்கப்புறம் வந்து பயங்கரமா கோவப்பட்டு ரூம்குள்ள போறாரு. ரூம்குள்ள போகும்போது ரூம்குள்ள யாருக்கோ ஃபோன் பண்ணிட்டு திரும்பி பார்க்கும்போது room வாசல்ல ஒரு பொண்ணு வந்து நின்றுட்டு இருக்கிறா. அந்த பொண்ணு நிக்கிறத பார்த்துக்கிறது இவர் வந்து ரொம்ப பயந்து போயிட்டாரு. உடனே room விட்டு வாசலுக்கு வந்து போறாரு. வாசலுக்கு போகும்போது அந்த ஃப்ளோர்ல வந்து ஒரு பெண்ணோட ஆத்மா வந்து நடந்து போறதை பாக்குறாரு. சடனா வந்து அந்த உருவம் வந்து மறைஞ்சு போகுது. என்னடா இது அந்த உருவம் மறைஞ்சு போயிருச்சுன்னு சொல்லி வெளியே வந்து பார்க்கும்போது அந்த பக்கத்துல இருக்க room வந்து ஓப்பன்ல இருக்குது. அந்த ரூமோட மெயின் ஹால்ல வந்து ஒரு பொண்ணு வந்து நிக்கிறா. நீ எதுக்குமா நைட் நேரம் டெய்லி கத்திக்கிட்டு இருக்கேன்னு சொல்லி அந்த பொண்ணுகிட்ட வந்து கேட்கலாம்னு சொல்லி போறாரு. சடனா வந்து கதவு வந்து க்ளோஸ் ஆகுது. அந்த பொண்ணு மறைஞ்சு போறா. அதை பார்த்துக்கிட்டு ரொம்ப பயப்பட ஆரம்பிக்கிறாரு. சுத்தி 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 பார்த்துட்டு இருக்கிறாரு. வீடே பார்க்கறதுக்கு வந்து பயங்கர அலங்கோலமா இருக்கு. ஸோ சடனா பின்னாடி திரும்பி பார்க்கும்போது ஒரு பையன் வாயை திறந்த மாதிரி ஸ்பீடா கத்திக்கிட்டே இவரை நோக்கி வந்து பறந்து வந்துகிட்டு இருக்கிறான். அதை பார்த்துக்கிறது இவர் வந்து ரொம்ப பயந்து போறாரு. பயங்கரமா கத்துறாரு. room விட்டு வெளியே போகணும்னு சொல்லி நினைக்கிறாரு. அட்லாஸ்ட் அந்த ஹோட்டல்ல வேலை பார்த்தா வெயிட்டர் வந்து கதவை திறந்துட்டாரு. சார் இந்த ரூமுக்குள்ள நீங்க எப்படி சார் போனீங்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது இந்த ரூமுக்குள்ள வந்து நிறைய அமானுஷ்யமான விஷயம்லாம் நடந்துட்டு இருக்கு, இந்த room ஆல்ரெடி ஓப்பன்ல தான் இருந்துச்சு அப்படின்னு சொல்லி சொல்லும் போது, இல்ல சார் இப்போ தான் நான் கீ எடுத்துட்டு வந்து ஓப்பன் பண்ணி இந்த ரூமுக்குள்ளே வாரேன், நீங்க எப்படி இந்த ரூமுக்குள்ள போனீங்க அப்படின்னு சொல்லி கேட்கறாரு. இந்த ஹோட்டல்ல நிறைய அமானுஷ்யமான விஷயம்லாம் நடந்துட்டு இருக்கு, தயவு செஞ்சு இந்த ஹோட்டலை விட்டு நான் இப்போ கிளம்பி ஆகணும், நான் ட்ரெஸ் எல்லாம் பேக் பண்ணிட்டு நான் வேற ஹோட்டலில் போய் ஸ்டே பண்ணிக்கிறேன்னு சொல்லிட்டு ட்ரெஸ் எல்லாம் பேக் பண்ணிட்டு அவசர அவசரமாக வந்து வேற ஹோட்டலுக்கு போறாரு. வேற ஹோட்டலில் போய் room எடுத்து தங்கும் போது அந்த ஹோட்டலை பற்றி நிறைய வெளியே விசாரிச்சாரு. அந்த ஹோட்டலில் நடந்த தப்பு வந்து இந்த ஹோட்டலில் எதுவுமே நடக்கவே இல்லை அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அப்படி என்ன தப்பு அந்த ஹோட்டலில் நடந்துச்சுன்னு சொல்லி அப்படி கேட்ட ஆட்கள்கிட்ட வந்து கேட்கும் போது அந்த ஹோட்டலில் ஒரு கப்பல் வந்து வந்திருக்காங்க. அப்படி அந்த கப்பல் வந்து அந்த ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் லாஸ்ட் ரூம்ல வந்து லாஸ்ட் ரூமுக்கு முந்தின ரூம்ல வந்து ஸ்டே பண்ணிட்டு இருந்திருக்காங்க. அவங்க ரெண்டு பேர் மத்தியில வந்து கருத்து வேறுபாடு இருந்துச்சு. எதுக்கு அப்படின்னா அந்த ஹஸ்பண்ட் வந்து ஒய்ஃப் மேல வந்து நிறைய சந்தேகப்பட ஆரம்பிச்சாரு. ஸோ என்னோட ஒய்ஃப் வந்து எனக்கு தெரியாம வந்து வேற யாருக்கிட்டையும் பழகிட்டு இருக்கான்னு சொல்லி எனக்கு வந்து நிறைய தகவல் வருது அப்படின்னு சொல்லி வந்து அந்த ஒரு ஆள் வந்து அவரோட ஒய்ஃப் வந்து தப்பா நினைக்க ஆரம்பிச்சாரு. ஆனா அந்த அவரோட ஒய்ஃப் வந்து ரொம்பவே வந்து உண்மையா வந்து அவருக்கு வந்து இருந்துட்டு இருக்கிறா. அட்லாஸ்ட் வந்து ரெண்டு பேருக்கு சண்டை ரொம்ப முத்தி போனனால விஷத்தை வந்து அந்த பொண்ணு கொடுத்துட்டு இவரும் தூக்கில் வந்து தூக்கு மாட்டி வந்து இறந்து போயிட்டாரு. இந்த ஒரு விஷயத்த அந்த ஹோட்டல்காரங்க வந்து வரப்போற கஸ்டமர்கிட்ட வந்து எதுவுமே சொல்லாம அந்த ஒரு room பக்கம் வந்து room வந்து கொடுக்குறாங்க. ஸோ அதனால வந்து அந்த கோவத்தில் அந்த பொண்ணு வந்து என்னை கொன்ன மனுஷனை வந்து நான் வந்து பழி வாங்கணும்னு சொல்லி நைட் நேரம் வந்து பயங்கரமாக சண்டை போடுவாங்க. அவங்க சண்டை போடும்போது யாரும் போய் டிஸ்டர்ப் பண்ணாங்கன்னா அவங்கள கூட கொலை பண்றது கூட யோசிக்க மாட்டாங்க. அந்த ஹோட்டலில் கிட்டத்தட்ட அந்த எம்டி ரூம்ல நாலு பேர் இறந்து போயிருக்காங்கன்னு சொல்லி சொல்லும் போது அவர் வந்து ரொம்ப அதிர்ச்சியில இருந்தாரு. ஸோ இந்த ஒரு வீடியோ பார்த்துட்டு நீங்க என்ன நினைக்கிறீங்க சொல்ல மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. அது மட்டும் இல்லாமல் மேலே இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோலாம் நீங்க பார்க்கணும்னு நினைச்சீங்கன்னா Lovely Prakash சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான மட்டும் கிளிக் பண்ணி விட்டுக்கோங்க. அடுத்த ஒரு புது இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோல நான் உங்களை மீட் பண்றேன். So tata bye see you நண்பா.